நம்ம பாலானே மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காரு. அவரால முடிஞ்சதை எதையோ ஒண்ணு பண்ணுதாரு. நம்ம தான் கஷ்டப்பட்டோம், நம்மள மாதிரி இன்னொருத்தன் கஷ்டப்படக்கூடாதே நினைச்சு உதவி பண்ணிட்டு இருக்காரு. அதுல ஒரு தப்ப கண்டு கண்டுபிடிச்சு அதுக்கு ஒரு நொட்டை சொல்லுதானுங்க. அதுக்கு ஒரு நொட்டை. இப்ப பாலானே வந்து போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருவோமா, போலீஸ்ல கொண்டு அடைச்சிருவோமா, இல்ல நாடு கடத்திடுவோமா? இப்ப பாலானே என்ன பண்ணுனா உங்க வாயை மூடுவீங்க நீங்க? நீங்க என்ன மூடுவீங்கன்னு கேக்க. ஒரு மனுஷனை நல்லது பண்ண விட மாட்டேங்காங்க, இவனும் பண்ண மாட்டேங்கானுங்க. என்னென்ன பேசுதானுங்க பாரு. பாலான வீடியோவை நான் எல்லாத்தையும் பார்த்திருக்கேன். அவர் உதவி பண்ணது ஃபுல்லா அவர் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பொருள் தான் உதவி பண்ணிருக்காரு. இந்த ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்ததுலாம் ரெண்டாவது செகண்ட்ஸ்ல வண்டி வாங்கி தான் உதவி பண்ணிருக்காரு. அது இப்போ பழைய இது முப்பதாயிரத்துக்கு நாற்பதாயிரத்துக்கே கிடைக்கும். அதெல்லாம் இவன் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுலயும் தப்பு கண்டுபிடிச்சு அதையும் நொட்டை சொல்லுதானுங்க. நொட்டை உங்க வாயை எப்பவுமே மூடுவீங்க நீங்க. உங்க வாய பிளக்கானுங்களே, உதவி பண்ணுதவனையும் பண்ண விடாம மண்டையில மசாலா ஓடுறது காக்காங்களே. மக்களுக்கு உதவி பண்ணுறவனுக்கு இடைஞ்ச எங்கெல்லாம் இருந்து அடிக்காங்க பாரு. என்னன்னா பேசானுங்க பாரு.